வந்துட்டேங்க. வாங்க செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய டிப்ஸ் இடையில இடையில சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் கடைசியாக சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ இன்க்ரீ என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் மாதிரி எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் அரை கிலோ சிக்கன் பிராய்லர் சிக்கன் செய்கிறேன். ஸோ அரை நூறு கிராம் சின்ன வெங்காயம், அஞ்சு ஸ்பூன் மல் முழு மல்லி வர மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு போல். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பத்து பல் பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு தோலுரித்து கழுவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு இதை எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் வறுக்கிறக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மூணு தக்காளி, புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அரை கிலோ சிக்கன்னால நான் மூணு தான் எடுத்திருக்கேன். சட்டி வச்சு அந்த சட்டியில் வர மல்லியும் மிளகா மட்டும் நான் போட்டிருக்கேன். இது வந்து நல்லா வறுக்கணும், நம்ம கருக விட்டுறக்கூடாது. கருக விட்டிங்கன்னா குழம்போட கலர் சேஞ்ச் ஆயிரும், அதே போல் டேஸ்ட்டும் உங்களுக்கு மாறிடும். ஸோ பொன்னிறமாகிற வரைக்கும் மட்டும்தான் வறுக்கணும். நீங்கள் வரச்சட்டியில் கூட போட்டு வறுக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் கொஞ்சோண்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றி இதை நான் வறுத்துருக்கிறேன். நான் அஞ்சு மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ அஞ்சு தான் போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கோங்க. இது நிறம் மாறுற வரைக்கும் வறுக்கணும். இது லைட்டாக நிறம் மாறிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சீரகம், மிளகு, சோம்பு இது எல்லாம் எடுத்து வச்சதை உள்ளே போடுறேன். இது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்ல சத்தம் வரும். இப்போது நல்ல சத்தம் வந்து இது பொரிஞ்சு வறுபடணும். இது வ இது வந்து அது பா மல்லி வந்து பாதி வறுத்த உடனே நீங்கள் இது போட்டுருங்க. ஸோ இது எல்லாமே சரியாக வறுக்கிறதுக்கு வறுபடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மிக்சியில் போட்டு அரைக்கும் போது அப்போ தான் நல்லா அரைபடும். இது இது கூட ரெண்டே ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் போட்டுக்கோங்க. ஸ்டாரு ஸ்டார் அனீஸு அதெல்லாம் எதுவுமே போட்டுறாதீங்க, அப்புறம் குருமா குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ இது மட்டும் தனியாக பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. அதே சட்டியில் இப்போ நான் அடுத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டு இப்போ வணக்கிறோம். ஆ அது போட்டாச்சு. இப்போ சின்ன வெங்காயமும் நீங்கள் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வணங்கணும். நீங்கள் இதுவும் நல்லா வணங்கலை அப்படின்னா குழம்பு இனிக்கிற டேஸ்ட்டு வந்துடும். அது டேஸ்ட் இருக்காது குழம்புக்கு. ஸோ நீங்கள் இதுவும் வந்து நல்லா வணங்கணும், கலர் சேஞ்ச் ஆகணும். இது இந்த பிங்க் கலர்லாம் டல்லாகி ஒரு ஒயிட் கலர் மாதிரி வந்துடும். இதை விட இன்னொன்று என்னென்னா, நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த சின்ன வெங்காயம். இது பாருங்க, தட்டில் கொட்டி வச்சிருக்கேன் ஆறுறதுக்கு. இந்த மாதிரி ஆறுனதுக்கு அப்புறம் தான் அரைக்க அரைக்கணும். இப்படியே சூடாக அரைச்சிடாதீங்க, சரியாக அரைபடாது. இப்போ லைட்டாக கலர் மாறிடுச்சு. இதில் நான் அந்த மூணு தக்காளியை முழுசாகவே போடுறேன். அந்த காம்பை மட்டும் தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த மூணு தக்காளி போட்டு நீங்கள் கட் பண்ணி வேணாலும் போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டு வணக்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வணங்கிடும். நான் இன்னைக்கு முழுசாக தான் போடுறேன். முழுசாக போட்டிங்கனாலும் வணங்கிடும், ஒன்றும் ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ இதில் தோல் சுருங்கி வர வரைக்கும் நல்லா வணக்கணும். அதுக்கு இடையில நான் என்ன பண்ணுறேன், இஞ்சி பூண்டை அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டை மிக்சி ஜாரில் போடுறேன். நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. ஆ இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா மைய அரைக்கணும். இப்போ த தோல் சுருங்கிருச்சு. இன்னொரு நல்லா வெங்காயமும் வணங்கிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அதுக்கிடையில் மல்லி காய வா ஆற வச்சிருந்தோம்ல, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு பொடி பண்ணுங்க. பொடி பண்ணிட்டு தண்ணி ஊற்றி மைய அரைங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அரைங்க. அதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் தக்காளி ஆயிடுச்சு. இதையும் அரைச்சிட்டு அதோட அந்த மல்லி அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதையும் உள்ளே கொட்டி நல்லா அரைக்கும் போது மை இதை நான் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டேன். நல்லா அரைப்பட்டுரும். திப்பி திப்பியாக இருக்காது, நர நரன்னு இருக்காது. ஸோ குழம்பு செம்மையாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைச்சிடணும். அரைச்சாதான் சூப்பராக அரைப்படும். இப்போ திரும்ப சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயணும். எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டு கடுகு பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் என்ன போட போகிறேன்னா இஞ்சி பூண்டு போட போகிறேன். இந்த இஞ்சி பூண்டு நிறைய போட்டுறாதீங்க. சிக்கன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு நிறையா போட்டிங்கன்னாலும் இனிக்கிற டேஸ்ட் வந்துடும். அதனால இஞ்சி பூண்டும் அளவாக இருக்கணும். இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் மாதிரி வரும்னு நினைக்கிறேன். இது இப்போ இஞ்சி பூண்டு இதுவும் நல்லா எண்ணெயில் வணங்கணும். வணங்கினா மட்டும்தான் அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போகும். இல்லாட்டி இஞ்சி பூண்டோட ஸ்மெல் குழம்புல இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால இந்த இஞ்சி பூண்டை எண்ணெயில போட்டு லைட்டா கலர் சேஞ்ச் ஆகி அந்த வாசனை வந்து அந்த பச்சை வாசனை உங்களுக்கே தெரியும் நீங்க பக்கத்துல இருந்து வணக்கும் போது. இப்போ அதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் சேஞ்ச் ஆகி லைட்டா கலர் சேஞ்ச் ஆனோடனையும் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்ச சிக்கன் அரை கிலோ சிக்கனை நான் உள்ள போடுறேன். என்னைக்குமே சிக்கன் கழுவும் போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மஞ்சத்தூள்ல போட்டு வச்சிருங்க, டச் பண்ணாதீங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு அதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னா அதில் இருக்க கவிச்ச ஸ்மெல் எல்லாமே போயிடும். அதே மாதிரி பிராய்லர் சிக்கன் எப்போ செய்யும் போதும் இந்த இஞ்சி பூண்டுல நல்லா பெரட்டணும். அப்படி பெரட்டும் போது கொஞ்சம் நஞ்சம் அந்த கவிச்ச இருந்தாலும் அதை எடுத்துரும். இன்னொன்னும் இருக்குது, அதை நான் இதுக்கப்புறம் சொல்றேன். அதை போட்டிங்கனாலும் அந்த கவிச்சையை எடுத்துரும். நான் அதை சொல்றேன். இப்போ இதுல வந்து நான் என்ன பண்றேன், இன்னும் கொஞ்சம் உப்பு போடுறேன். ஏன் இப்பயே உப்பு போடுறேன்னு கேட்டிங்கன்னா சில டைம் சிக்கன்ல உப்பு இல்லாம போயிடும். குழம்புல உப்பு இருக்கும், குழம்புல டேஸ்ட் இருக்கும், ஆனா சிக்கன்ல எதுவுமே இல்லாம சக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீங்க இப்படி உப்பு போட்டு உப்பு உள்ள இறங்குற மாதிரி நீங்க பண்ணணும். இப்போ நான் தண்ணி எதுவுமே ஊத்தல. நான் என்ன பண்றேன், இப்போ நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் எதுக்கு போடுறேன்னா இன்னும் ஏதாவது அந்த கவிச்சை இருந்ததுன்னா எடுக்கிறதுக்கு போடுவேன்னு சொன்னேன்ல, அதுக்கு தான் இந்த மஞ்சத்தூளை இப்பயே போட்டு நல்லா எல்லா பக்கமும் இஞ்சி பூண்டும் மஞ்சத்தூளும் படுற மாதிரி நல்லா பெரட்டி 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 விடுங்க. இப்போ இந்த நான் தண்ணியே ஊத்த கிடையாது. ஆனா இப்ப பாருங்க இந்த சிக்கன்ல எவ்வளவு தண்ணி விடும்னு. இப்ப நீங்க நல்லா பெரட்டி எல்லா பக்கம் படுற மாதிரி பண்ணிட்டு தட்டு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிருங்க. அது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பத்தவெல்லாம் பத்தாது. அடியில பாருங்க எவ்வளோ தண்ணி சிக்கன்ல இருந்து வந்திருக்குன்னு. இவ்வளோ தண்ணி விடும் இதுல. இதை நல்லா பெரட்டி அது ஒரு கால்வாசி வெந்த மாதிரி கூட இருக்கு பாத்தீங்களா அந்த சிக்கனு. ஆமா, இது ஃபுல்லா இது இதானதுக்கு அப்புறம் இப்ப நான் என்ன பண்றேன்னா அந்த அரைச்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா சீரக மிளகு, மல்லி மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த அரைச்சி வச்ச அந்த விழுதை எடுத்துகிட்டு வரேன். அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ அதை நம்ம உள்ளே போடுறதுக்கு ரைட்டாக சரியான ஸ்டேஜ். இப்போ நீங்கள் இது இந்த அடுப்பை கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் வைக்கல, இவ்வளோ தண்ணி உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ அடுத்து அதை நான் உள்ளே கொட்டிட்டேன். கொட்டிட்டு இப்போவும் நீங்கள் உப்பு போடணும். ஏன்னா கொஞ்சம் தான் நம்ம போட்டோம் அதில். இப்போ நீங்கள் கொஞ்சம் உப்பு போடணும். நீங்கள் உப்பு போடுற உப்பு போடுறேன்னு நிறைய போட்டுறாதீங்க, அப்புறம் உப்பு குழம்பு ஆகி போயிடும். அதனால நீங்கள் கொஞ்சமாக லைட் லைட்டாக மட்டும் உப்பு போடுங்க. சிக்கனுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுட்டு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ பார்த்துக்கோங்க. உப்பும் லைட்டாக பார்த்துக்கோங்க. போட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி குழம்பு வைக்கிறதுனால தேங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் கிரேவி வைக்கிறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு கிரேவியை இறக்கிக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பா வைக்கிறதுனால தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் ஒரு கால் மூடி. அந்த தேங்காய் இப்போ உள்ளே ஊற்றுறேன். தேங்காய் உள்ளே ஊற்றி நல்லா தேங்காய் இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போயும் உப்பு கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உப்பு செக் பண்ணுங்கள், பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டு திரும்ப ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. தேங்காய் கொட்டிட்டேன், தண்ணியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டேன். இப்போ ஒரு கலக்கு கலக்கிட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சு விட்டுருங்க. அதை டிஸ்டர்பே பண்ண வேண்டாம், எதுவுமே டச்சே பண்ண வேண்டாம். நான் இன்னைக்கு இட்லி வைக்கிறதுனால தண்ணியாக குழம்பு வைக்கிறேன். நீங்கள் கிரேவி கூட வைக்கலாம். தேங்காவை ஸ்கிப் பண்ணிட்டு தேங்காய் ஊற்றி கூட நீங்கள் கிரேவி வைக்கலாம், அது உங்களோட சாய்ஸ். இப்போ எல்லாம் மூடி வச்சு நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துருச்சா சைடில். ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டிங்கன்னா போதும், ஃபுல்லாக இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்து செம்ம டேஸ்ட்டாக குழம்பு வீடே மணக்குங்க. வீட்டில் இருக்கிறவங்க வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக கேட்பாங்க, குழம்பு ஆயிடுச்சா, சாப்பிட்லாமா, பசிக்குதுன்ற மாதிரி கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் செஞ்சு மட்டும் பாருங்க, செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. நீ சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொல்கிற நீ ஏம்மா ஏம்மா இன்னும் சொல்லலைன்னு கேட்காதீங்க. அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட்லேருந்து சொன்ன இன்க்ரீடியன்ட் போடுறதோட இந்த சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டான உங்கள் அன்பையும் கொஞ்சம் போடுங்க. நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சமைச்சு கொடுக்கும்போது அன்பாக சமைச்சு கொடுத்தோன்னு வைங்களேன், அந்த டிஷ்ஷு வேற லெவலில் வருங்க. உண்மையாக சொல்கிறேன், வேண்டா வெறுப்பாக நம்ம சமைக்கிறத விட ஐயோ செய்யணுமேனு கடமைக்கு செய்யாமல் அன்போடு நீங்கள் சமைச்சு பாருங்க, ஆரோக்கியமாகவும் இருக்கும், அவங்க டேஸ்ட்டாகவும் சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீட்டில் என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்கள். வரட்டுங்களா?